நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அபார்ஷன் ஒன்றும் பியூட்டி பார்லர் போய் ஹேர் கட் பண்ணிக்கிற விஷயம் இல்லை, அது வலி. நான் தப்பு பண்ண நிமிஷத்துல இருந்து எல்லாரும் என்னை திட்டு தீத்தீங்க. யாராவது ஒருத்தர் ஆறுதலா பேசுனீங்களா? ஒரு அனாதை மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல வேலை உங்களெல்லாம் நம்பி பிள்ளை பெத்துக்காம இருந்தேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் மனசுல? பெரிய டவுசர் பாண்டின்னு நினைப்பான் அவனுக்கு. இருறா உன்னை நீ கட் பண்றான். ஐக்கிய சபை மீட்டிங்ல இருக்கிறான் அவனை. இருறா அவனை.
ஹலோ, நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், யாராக இருந்தாலும் அப்புறமா கூப்பிடுங்க.
ஏய், இந்த அல்வாவை நாங்க எத்தனை பேருக்கு டப்பா டப்பாவா கிண்டி கொடுத்துருப்போம். எனக்கேவா?
ஹலோ
நான் சரவணன் பேசுறேன்.
ஓ ஹலோ, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் அப்புறமா பேசட்டுங்களா?
என்ன விளையாடுறீங்களா?
என்ன,
ஃபோன் பண்ணா கட் பண்றீங்க, அப்புறம் வண்டி ஓட்டுறேன்னு சப்பையா ஒரு பொய் சொல்றீங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
நான் மனசில் என்னென்னமோ நினைக்கிறேன், அதில் எதை கேட்குறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கள்.
இப்போ எதுங்க பேசிட்டு இருக்கும்போதே கட் பண்றீங்க?
நான் கட் பண்ணலைங்க.
நானும் கட் பண்ணல. அது எப்படிங்க தானா கட் ஆகும்?
ஏங்க, இது வில்லேஜுங்க, உங்கள் ஊர் மாதிரி சிட்டி கிடையாது. இங்கே எல்லாம் ஃபோன் வேலை செய்கிறதே பெரிய விஷயம். ஃபோன் சிக்னல் இல்லாமல் கட் ஆயிடுச்சு.
ம், நம்பிட்டேன்.
நம்புங்க, நம்பாமல் கூட போங்க, அது உங்கள் இஷ்டம். இப்போ எதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, முதல்ல அதை சொல்லுங்கள்.
நீங்க நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை Thamizh.
அப்படின்னா நடந்துக்கிட்டாங்க.
ஊருக்கு போறப்ப பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போனோன்னு ஒரு பேசிக் சென்ஸ் கூட கிடையாது உங்களுக்கு.
நான் பண்ணது ஒரு சாதாரண விஷயம், அதுக்கே உங்களுக்கு கோவம் வருதா?
எதுங்க சாதாரண விஷயம்?
ஹலோ, நான் ஊருக்கு வர்றப்போ சொல்லிட்டு வரலைங்கிறதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்களே, உங்க அக்கா கருவை கலைக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப என்கிட்ட சொல்லிட்டா போனா? அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இதோ பாருங்க Thamizh, Soundharya பண்ணது தப்பு தான். அவ பண்ண தப்புக்கு நாங்க யாரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. சரி, ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டை, அது தெரியாம நடந்துடுச்சு, சரியாயிடும் நினைச்சோம். நீங்க ரொம்ப சில்லியா நடந்துக்கிறீங்க. இதுவே நான் உங்க தங்கச்சிக்கு பண்ணியிருந்தா சும்மா விட்டுருவீங்களா?
இப்போ என்ன சொல்ல வரீங்க?
நீங்க பண்ணது தப்பு.
சரி, அதுக்கு
ரொம்ப ஆணவமா பேசுறீங்க Thamizh.
நான் சாதாரணமாக தான் பேசுகிறேன்.
யோ, என்ன விளையாடுறியா? நானும் பாக்குறேன், சும்மா ஆரம்பத்துல இருந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்க.
ஏய், யாரை பத்தியா யோன்ற? ஃபோனில் தான் பேசுகிறேன்ற தைரியமா?
ஏன் நேர்ல பேசினா என்ன பண்ணிடுவ?
என்ன பண்ணுவீன்னு உனக்கு தெரியாதா?
யோ, ரொம்ப பூச்சி காட்டாதயா. இப்ப சொல்றேன் கேட்டுக்க. அவளை மன்னிச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்தினா நடத்து, இல்லனா யோ போயா, எப்படியாச்சும் போ, என்ன வேணா பண்ணு.
இல்லைண்டா.
எங்க அக்காவை பார்த்து எனக்கு தெரியும். நீ தனியா விட்டு போனா அவ அண்ணா அனாதை ஆயிடுவாளா? அவளுக்கு நான் இருக்கேன், என் குடும்பம் இருக்கு, அவளை நாங்க பார்த்துப்போம். நீ உன் போன நோக்கி. சொந்த காலில் நிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, பேச்சு மட்டும் பாரு.
ஆ? அ, அ, ம். அ, அ, ம், ம். என்ன இவ்வளோ பெரிய வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்கன்னு ஆவி கீவி ஏதாவது புகுந்துச்சா? மர்மமாக இருக்கிறதே. அ, ஆ, ம். ஆ, அ, ஆ. இவதானா வெங்காயம் வெட்டுறதுக்கா இவ்வளவு ஃபீலிங் கொடுக்குற?
ஏங்க இங்க ஒருத்தி கண்ணை கசக்கிட்டு இருக்கனே, என்ன ஏதுன்னு கேட்காம கண்டுக்காம போறீங்க.
ம் ம் ம். ஏமா உனக்கே இது ஓவரா தெரியலையா? வெங்காயம் வெட்டினா அழுக வரதான் செய்யும். ஏன் என் பொண்டாட்டியை அழ வைக்கிறேன்னு அந்த வெங்காயத்தை கேட்கவா முடியும்?
நான் வெங்காயத்துக்கு அழலங்க, என் மக வாழ்க்கைய நினைச்சு அழறேன்.
அப்புறம் ஐயோ, அந்த சப்ப மேட்டரை திரும்ப திரும்ப பேசி போர் அடிக்குதுமா.
என்னங்க
ஒரு ரிலீஃப்காக வேற மேட்டரை பேசுவோமா? விட மாட்டே நீ. சரி, என்னன்னு சொல்லு.
உங்க மக ஊர் வம்பா இழுத்துக்கிட்டு வந்திருக்கா.
என்ன சொல்ற?
Thamizh சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிட்டானேன்னு இவ மீனாட்சி கிட்ட போய் நியாயம் கேட்க போனான்.
அவன் ஊருக்கு போனதுக்கு இவகிட்ட போய் என்ன நியாயத்தை கேட்கறது?
சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க.
உன் அண்ணன் என்ன பெரிய அவனா இவனான்னு அவகிட்ட வீரவசனம் பேசிருக்காங்க.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? இந்நேரம் அந்த மீனாட்சி அவ அண்ணன் கிட்ட எக்கு தப்பா போட்டு கொடுத்திருப்பா. அவன் போய் ஒரு வக்கீல பார்த்து டைவர்ஸ் பண்றதுக்கு ரெடி பண்ணிருப்பான். திரும்பவும் Soundharya நம்ம வீட்டுல வாழ வெட்டியா இருக்க போறா. என்னங்க சிரிக்கிறீங்க?
ஒரு மெகா Serial கதைய அழகா கற்பனையில ஒன் லைன்ல சொல்றியம்மா. ஏய், மீனாட்சி என்ன மத்த மருமகள் மாதிரி எப்படா எங்கடா பிரச்சனையை கலப்பலான்னு அலையிறவன்னு நினைச்சியா? என் மருமக கிட்ட சொன்ன விஷயம் உப்ப அள்ளி கடல்ல போட்ட மாதிரி அது தண்ணியோட தண்ணியா கரைஞ்சி டிசால்வ் ஆயிடும். ஒக்கம். வாப்பா, வா வா. என்ன வீட்டுக்கு போகாம நேரம் இங்க வந்துட்ட?
ம்
ஏன்?
என்ன ஏன் Soundharya அவ அண்ணனை வெளுத்ததுக்கு அந்த மீனாட்சி இவனை வெளுத்து துரத்தி விட்டுருப்பா.
மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம், என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னப்பா?
இல்லை, Thamizh உக்கு எனக்கு முட்டிக்கிச்சு.
ஆ, நான் சொல்லல அவ வத்தி வச்சிருப்பான்னு. அதுக்குள்ள அவ கடல்ல போட்ட உப்பு கல்லு மாதிரி குத்து கல்லு மாதிரி அவ புராணமே பாடுறீங்க.
மா, என்ன நடந்துன்னு தெரியாம நீ மாட்டு பேசாத.
ம் ம் போதுமா? என்ன நடந்துச்சுப்பா?
Soundharya கிட்ட பேசினேன், அவ நடந்ததெல்லாம் சொன்னான். நானும் அதே சூட்டோட Thamizh உக்கு ஃபோன் அடித்தேன். பேச்சு அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே தப்பாயிடுச்சு.
ஐயோ, நீ என்னடா சொன்ன அவன்கிட்ட?
பெருசாக ஒன்றும் இல்லை, எங்கள் அக்காவை நீ ஒன்றும் பார்த்துக்க தேவையில்ல, அவளுக்கு நானும் என் குடும்பமும் இருக்கோம் பாயான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டேன்.
இது உனக்கு பெருசா ஒண்ணு இல்லையா? ஏண்டா அவன் தான் சொன்னான்னா உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
Sharadha சுமாரு.
பா, இப்போ என்ன செய்யுது?
யாம் இருக்க பயமேன், வெள்ளை வேட்டியும் இருக்க பயமேன். அவர்கிட்ட பேசி ஒரு சமாதானத்தை போட்டுக்கலாம். விடுப்பா, கவலைப்படாத.
இப்படியே சொல்கிற?
ஆமாப்பா, இது ஒரு மேட்ரே இல்லை. வா, போய் கை காலை அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
இல்லை, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
மீனாட்சி வெயிட் பண்ணுவா, நான் வரேன்.
ம் ஓகே.
ஆ பாத்து பாத்தியாடி, பூகம்பத்தை கிளப்பி விட்டது மீனாட்சி இல்லை, உன் ரெண்டு பிள்ளைங்க தான். இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
ஐயோ, இந்த Soundharya இன்னும் என்னென்ன பஞ்சாயத்தெல்லாம் கூட்ட போறாளோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மா,
என்ன
என் மேல கோவமா? நானும் என்னதாம்மா பண்றது? பண்றதெல்லாம் தப்புன்னு ஒத்துக்கிட்டாச்சு, அதுக்காக மன்னிப்பும் கேட்டாச்சு. ஆனா அவர் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அதே மனசுல வச்சுக்கிட்டு இப்படியே இருக்க போறாருன்னு தெரியல. இப்படியே நம்ம கெஞ்சிட்டே இருக்கிறதா ரொம்ப மிஞ்சிட்டே போறாருன்னு தோணுச்சு. அதான் வந்தா வாங்க வராட்டி போங்கன்னு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு வந்துட்டேன். என்னம்மா ஏதாச்சும் பேசேம்மா.
என்னத்த பேச சொல்ற? உன்னை நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது.
நான் என்னம்மா பண்ணேன்?
என்னத்த பண்ணல? ஏண்டி, பழம் நழுவி அதுவா பால்ல விழுந்துச்சு, அத அப்படியே ஸ்பூனை போட்டு கிண்டி மடக்கு மடக்குன்னு குடிக்காம அதை எல்லாத்தையும் கெடுத்து இப்படி குட்டிச்சவராக்கிட்டு வந்து நிக்கிறியடி.
மா,
நான் உன்னை என்ன சொன்னேன்? கல்யாணம் கட்டிக்கிட்டு ஊருக்கு போன கையோட வெள்ளை வேட்டியோட வேட்டிய உருவி விட்டுட்டு குண்டம்மாவுக்கு நல்ல அல்வாவை கிண்டி குடுத்துட்டு மாப்பிள்ளைய அப்படியே தட்டி தூக்கிட்டு வான்னு சொன்னேன்ல. ஆனா அதுக்காகவும் நீ ஏதாவது பண்ணியா? அவங்களுக்கா குடும்ப கஷ்டம் வந்துச்சு, அவங்க வாயாலே உன்னை வேலைக்கு போக சொன்னாங்க. வேலை கிடைச்சதும் அவங்களே உன்னை மெட்ராஸ்க்கு தனியா போக சொன்னாங்க. வந்தல்ல, வேலை கிடைச்சது இல்ல, நீயேவா மாப்பிள்ளையோட பிசினஸ கெடுத்த? அவரா சொதப்பிட்டு நின்னாரு, நீயேவா அவரை வீட்டுல இருக்க சொன்ன? அவரா காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சாரு, உனக்கு காஃபி போட்டு கொடுத்தாரு, டக்குன்னு ஒரு லெமன் சோத்த கட்டி உன்னை ஆபீஸ்க்கு வண்டி ஏத்தி விட்டாரு, திரும்பவும் வர நேரத்துக்கு உன்னை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாரு. இப்படி எல்லாமே அடுக்கி வச்ச மாதிரி அழகா நடந்துச்சுல்ல. நமக்கு ஒரு அடிமை சிக்கி இருக்கானே, அழகா நைஸா பேசி வேலை வாங்குறத விட்டுட்டு இன்னைக்கு உன் கையால உன் கண்ணை குத்திக்கிட்டு அழுதுகிட்டு வந்து நிக்கிறியேடி.
நான் என்னம்மா பண்ணுவேன்? குழந்தை பிறந்தா என் வேலை.
பேசாதடி. ஊர் உலகத்துல புள்ளைய பெத்துப்புட்டு வேலைக்கு போற எவ்வளவுமே இல்லையா? அந்த கதையெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாத. புள்ளைய பெத்து போட்டிருந்தா இன்னைக்கு வீட்டை மட்டும் பாத்துக்கிறவன் நாளைக்கு புள்ளைய சேர்த்து பாத்துப்பான்ல. என்ன பாக்குற? காலையில புள்ளைய குளிப்பாட்டுறதுல இருந்து அதுக்கு ஜட்டி போட்டு விடுறதுல இருந்து கண்மை வச்சு பவுடர் பூசி விட்டு ஆறீரோ ஆறாயிரோ இது தந்தையின் தாலாட்டுன்னு பாட்டு பாடி தூங்க வச்சு நீ ஆபீஸ் முடிஞ்சு வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு சந்தோஷமா செஞ்சிருப்பான்ல. இன்னைக்கு தேவையில்லாம புள்ளைய களைச்சிட்டு வந்து நின்னு பூனையா இருக்கிறவனை உசுப்பேத்தி விட்டு புளியாக்கி விட்டுருக்க. இனி அவனை எப்படி சரி பண்ணி சமாதானம் பண்ணி வழிக்கு கொண்டு வருதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நீ பண்றதெல்லாம் யோசிக்காம பண்ணி இப்படி கைய பெசிட்டு நில்லு.
சரி, சாப்பிட்டியா?
இல்ல
கீழே இறங்கி வா, சிக்கன் குழம்பு பண்ணி வச்சிருக்க, வந்து சாப்பிடு.
இல்ல வேண்டாம்,
என்ன உன்னை குத்த சொன்னதோ ரோஷம் பொத்திக்கிட்டு வந்துருச்சோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
அப்புறம்
என்னன்னே தெரியலம்மா, கொஞ்ச நாளா வயிறு வலிச்சுட்டே இருக்கு.
வயிறு வலிக்குதா?
ம், அல்சர்னு நினைக்கிறேன். அப்பப்ப வலிச்சுட்டே இருக்கு.
எப்ப இருந்து இப்படி வலிக்குது?
அந்த குழந்தை அபார்ட் பண்ணல அப்போலேருந்து.
ஏண்டி கூறு கெட்டவளே, குழந்தை அபார்ட் பண்ணதுக்கு அப்புறமே வலிக்குதுங்கிற, அது என்ன ஏதுன்னு வைத்தியம் பார்க்காம அல்சர் அது இது நீயா ஒரு கதை சொல்ற?
என்னம்மா,
என்ன நொன்னம்மா, இது எவ்வளவு பெரிய சீரியஸ் மேட்டர்னு தெரியுமாடி உனக்கு? அல்சர்னு அசால்ட்டா சொல்ற. டாக்டரை பாத்தியா?
ஆஃபீஸ்ல இருக்கிறப்ப பெயின் வந்தது. அப்போ ஆஃபீஸ்ல இருக்கிற டாக்டரே பார்த்தேன்.
எல்லாத்தையும் விவரமா சொன்னியா இல்லையா?
இல்ல, வெறும் அப்பப்ப வயிறு வலிக்குது மட்டும் சொன்னேன்.
ஏண்டி இப்படி ஏதாச்சும் பண்ணி என்ன டென்ஷன் ஆக்குற? இன்னைக்கு சாயங்காலம் நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்ட போடு, போய் என்ன ஏதுன்னு ஸ்கேன் பண்ணி கூட பாத்துட்டு வந்துடலாம்.
ம்.
கீழே போ, நான் வரேன். கடவுளே, இது எங்க போய் முடிய போகுதோன்னு தெரியலையே. பிணையா எதுவும் இல்லாம இருக்கணுமே. ஆண்டவா, நான் என்ன செய்வேன்?
வீரண்டா.
ஐயா,
ஐயாவா?
Soundharya இருக்காங்களா ஐயா?
அவங்க இருக்கிறாங்கம்மா. முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அப்பா நீங்களா?
என்னம்மா நீ திடீர்னு ஐயால இருந்து அப்பாக்கு ஷிஃப்ட் ஆயிட்ட? நீ யாருன்னு சொல்லுமா.
நான் சுபாப்பா, Soundharya வோட ஸ்கூல்மேட். என்ன தெரியல?
ஓ, டாக்டர் சுபா, கரெக்டா?
ம்,
என்னம்மா நீ வெள்ளை கோட்டு, ஸ்டெத்தாஸ்கோப்பு, கையில பை இல்லாம வந்திருக்கிற?
புரியல.
பொதுவா ஒரு டாக்டர் வீட்டுக்கு வர்ற சீன்லாம் இதெல்லாம் வச்சிருப்பாங்களே, அதான் கேட்டேன்.
இன்னும் நீங்க மாறவே இல்லப்பா. உங்களோட காமெடி சென்ஸ் இன்னும் அப்படியே இருக்கு.
கூடவே பிறந்தது என்னைக்குமே மாறாது.
ம்,
அப்புறம்மா வீட்டுல ஹஸ்பண்டு குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஃபைன்பா.
என்னம்மா இவ்வளவு தூரம் என்ன விஷயம்?
இல்லப்பா, Soundharya வை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அவளுக்கு சர்ப்ரைஸா ஒரு ஹலோ சொல்லலான்ட்டு வந்தேன்.
போமா, உள்ளதா இருக்கிறா.
சரிப்பா.
ஆ அம்மாடி,
அப்பா.
ஐயான்னு கூப்பிட்டியே, நிஜமா சொல்லு, நான் என்ன தோட்டக்கார மாதிரியா இருக்கேன்?
ம், லைட்டா.
பூட்டி போவாயே அண்ணே.
Soundharya.
சுபா, ஹே வா Subha. What is surprise? ஆமா, டாக்டர் வந்திருக்கியா இல்ல ஃப்ரெண்டா வந்திருக்கியா?
ம், டாக்டர் ஃப்ரெண்டா வந்திருக்கேன்.
அப்படியா?
ம்
சரி வா உட்காரு. ஆமா, ஈவினிங் தானே அப்பாயின்மெண்ட், அதுக்குள்ள நீயே வந்துட்டியே, குழப்பமா இருக்கே.
உன்னோட லேப் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதை என்னோட சீஃப் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணேன்.
என்ன சொன்னாங்க? சொல்லுடி, என்ன சொன்னாங்க?
பேஷண்ட் யாரு, உன்னோட ஃப்ரெண்டான்னு கேட்டு அது இதுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஏன்,
விஷயம் கொஞ்சம் சீரியஸ். அதான்
என்னாச்சு?
உனக்கு அபார்ட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல அவங்க டிஎன்சிய சரியா பண்ணல. சோ உன்னோட யூட்ரஸ் கொஞ்சம் வீக் ஆகி இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு. அதான் உனக்கு பெயின் அதிகமா வந்துட்டே இருக்கு.
என்ன சொல்ற? அதனால பெரிய அளவுல ப்ராப்ளம் வராதுல்ல?
இன்னும் ரெண்டு மூணு மேஜர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தாதான் எதுவும் சொல்ல முடியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இன்னும் ரெண்டு மூணு மேஜர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தாதான் எதுவும் சொல்ல முடியும். நீ அன்னைக்கே என்கிட்ட சொன்ன உன்னோட அபார்ஷன்னால உனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பிரச்சனைன்னு. அதுவும் இல்லாம வீட்ல இருக்கிற எல்லாரும் உன்னை சத்தம் போட்டாங்கன்னு சொன்ன. அதான் எங்க நீ ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களோட வந்து பிரச்சனை இன்னும் பெருசாயிட போகுதேன்னு தான் நானே வந்தேன். நீ முட்டாள்டி. காய்ச்சல் தலைவலினாலே ஆயிரம் ஃபோன் பண்ணுவ. எவ்வளவு பெரிய விஷயம் அபார்ஷன். நான் முடியாதுன்னு சொல்லுவேன்னு தானே நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு போன. Soundharya, உன்னோட மெடிக்கல் ஹிஸ்டரியே எனக்கு மனப்பாடம்டி. உன் யூட்ரஸ் வீக்கா இருக்கு, சீக்கிரம் யங் ஏஜ்லயே பிள்ளைய பெத்துக்கோன்னு எத்தனை தடவை சொன்னேன். Now you have spoiled your own beautiful life.
இனி என்ன ஆகும்?
உயிரோட இருப்ப.
குழந்தை?
ராங் டிஎன்சி, வீக்கான யூட்ரஸ், எல்லாம் தப்பா இருக்கு. பெட்டர் நிஜத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்.
நிஜம் என்ன?
நான் ஃபர்தரா சீனியர் கைனகாலஜிஸ்டோட டிஸ்கஸ் பண்றேன். ஒரு டூ டேஸ் கழிச்சு ஹாஸ்பிட்டல் வா. நீ மட்டும் வா. ஃபேக்ட் என்னன்னு நாம ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கலாம். ஆமா, இப்ப நீ வேலைக்கு போயிட்டு இருக்கியா?
இல்ல, ஒரு டூ த்ரீ டேஸ் வீட்ல இருந்து ஒர்க் பண்றதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்கேன்.
Try to extend your leave. Soundarya, அழறத நிப்பாட்டிட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட் எடு. கண்டதை யோசிச்சுட்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்காத. Thamizh எங்க இருக்காரு? அவர் உன் கூட இருந்தா இன்னும் நல்லது. You will get some moral support.
டேக் கேர், நான் வரேன்.